ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாகன பதிவை வந்து மற்றொரு பெயருக்கு வந்து எப்படி மாற்றுவது, அதற்கு என்ன ஆவணங்கள் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாகனம் வாங்குறது வந்து இன்றைக்கி வந்து எளிமையாக வந்து ஆகிவிட்டது. அதுவும் குறிப்பாக வந்து பழைய வாகனங்கள் வந்து அதிகமான நபர்கள் வந்து வாங்கக்கூடிய சூழலை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் பழைய வாகனங்கள் வாங்குறதுல விற்பதுலையும் வந்து சில சிரமங்களை வந்து சிலர் வந்து சந்திக்கிறாங்க. ரொம்ப எளிமையான விஷயத்தை வந்து அவங்க அது வந்து பெரிய வேலையாக வந்து நினச்சிக்கிறாங்க. குறிப்பாக வந்து ஒருத்தர் வந்து பிறருக்கு வந்து காரோ பைக்கோ இல்லை பிறர் பிற மோட்டார் வாகனங்களோ வந்து விற்பனை செய்யும்போது அவர்கள் பெயர் பெயரில் இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை வந்து யாருக்கு விற்கிறோமோ அவங்களுக்கு வந்து பெயர் வந்து மாற்றி பதிவு செய்து கொடுத்துடணும். இல்லைனா வந்து வாங்கி சென்ற வாகனம் வந்து ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது போக்குவரத்து விதிகளை மீறினாலோ வந்து அபராத தொகை வந்து பழைய ஓனர் பேர்லேயே வந்து அது வந்து கட்டுற மாதிரி வந்து ஆகிடுது. வாகனத்தை விற்கும் போதே வந்து அவர் அவர் யாருக்கு விற்கிறோமோ அவங்க பெயருக்கு வந்து அதன் பதிவு பெயர் மாற்றம் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து செஞ்சிடலாம். இது வந்து பெரிய சிரமங்கள் வந்து கிடையாது. எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தேவையான ஆவணங்களை வந்து நீங்கள் வந்து சேகரித்து வச்சுக்கணும். இதற்கு என்ன தேவைப்படும்னா, ஃபஸ்ட்டு அந்த வாகனத்துடைய வாகனத்தினுடைய ஆர்சி தேவைப்படும், வாகன பதிவு சான்றிதழ் தேவைப்படும். அதே போல் வாகனத்தை வாங்கிய விலை சான்று உங்களுக்கு வந்து அது தேவைப்படும். அதே போல் விற்பனையாளரின் பரிமாற்ற அறிவிப்பு படிவம் இருபத்தொம்போது அது தேவைப்படும். அதே போல் புதிய உரிமையாளரின் பதிவு மாற்றத்திற்கான விண்ணப்பம் படிவம் முப்பதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அந்த அக்ரிமெண்ட் அந்த படிவத்தை வந்து ஃபில் பண்ணி ரெண்டு பேருமே வந்து சைன் போட்டுக்கணும். அதே போல் மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் அது வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அந்த வாகனத்துக்கு உண்டானது. காப்பீடு பாலிசி, காப்பீடு போட்டிருந்தீங்க, இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அதனுடைய நகல் வந்து இருக்கணும். அதே போல் வாங்குபவர் மற்றும் விற்பவரின் முகவரி சான்றுகள், ஆதார் அட்டை கூட வச்சுக்கலாம். அதே போல் இரு தரப்பினரின் பேன் கார்டு, வாங்குபவரின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், இந்த ஆவணங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். இதெல்லாம் வந்து நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். அதே போல் வாகனத்தை வாங்கும்போது அவங்க வந்து கடன் பெற்றிருந்தால் அந்த வங்கியிடமிருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். தடையில்லா சான்றிதழ்னு சொல்லுவாங்க, என்ஓசி, அது வந்து வாங்கிக்கணும். வாகனத்தில் கடன் இல்லைன்னா அது வந்து தேவை கிடையாது. அடுத்தது வந்து வாகனம் பதிவு செய்யப்பட்டுள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து அங்கே சென்று அனைத்து ஆவணங்களையும் வந்து சமர்ப்பித்து அதற்குண்டான தேவையான கட்டணங்களையும் வந்து அதில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய அந்த வட்டார போக்குவரத்து அலுவலக கவுண்டரில் வந்து நீங்கள் வந்து செலுத்தணும். இதனை அடுத்து வந்து உங்களுக்கு வந்து அலுவலர்கள் வந்து உங்கள் அந்த ஆவணங்கள்லாம் வந்து சரியாக இருக்கா பார்த்துட்டு, வாகன விவரங்களையும் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த வாகனத்துடைய அந்த பதிவு வந்து பெயரை வந்து உங்களுக்கு வந்து மாற்றி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் தான். இது வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயே வந்து நீங்கள் நேரடியாக பண்ணிக்கலாம். தற்போது வந்து இது ஆன்லைன்லேயும் கூட உங்களை மாற்றிருக்காங்க. எளி எளிதாக நீங்களே வந்து விண்ணப்பிச்சு நீங்களே நேரடியாக ஆஃபி ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்களே வந்து மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஆன்லைன்லேயே கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கோங்க. இதற்காக வந்து பாரிவாகன் பாரிவாகன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெப்சைட்டு கொடுத்துருக்காங்க. இல்லை மொபைல்லேயே கூட மொபைல் ஆப்பும் வந்து பாரிவாகன்கிற பேரில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது. அதிலே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய வாகனத்துடைய பதிவு எண் வந்து கேட்கும். அது கொடுத்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிங்கன்னா அதில் வந்து அடிப்படை சேவைகள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். அது வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் வண்டியினுடைய வாகனத்தினுடைய சேஸ் எண்ணுடைய கடைசி ஐந்து இலக்க எண்ணை வந்து கேட்கும். அதுவும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு valid registration number, chassis number என்பதை வந்து நீங்கள் வந்து கிளிக் செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அதை வந்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக வந்து உரிமை மாற்றம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் கேட்கக்கூடிய தேவையான விவரங்களை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போவோம். அதில் வந்து உங்களுடைய அந்த காப்பீட்டு தகவல் வந்து புதுப்பித்து கட்டணத்தை வந்து நீங்கள் மதிப்பாய்வு செய்து திரையில் காண்பிக்கப்படும் அந்த கட்டணத்தை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே வந்து கட்டிடலாம். தேவைப்பட நீங்கள் ஆவணங்களை வந்து அதில் வந்து பதிவேற்றம் செய்ய வேண்டியதாக வந்து இருக்கும். இவை அனைத்துலையும் வந்து பிரச்சனை இல்லை, எழவில்லை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து நீங்கள் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த அலுவலருக்கான அப்பாயின்மெண்ட் வந்து எடுக்கணும். அதுவும் ஆன்லைன்லேயே கூட நீங்கள் எடுக்கலாம். இது முடிஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ரசீது வந்து கிடைக்கும். அதை வந்து எடுத்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் ஒரு விண்ணப்பம் வந்து வட்டார போக்குவரத்து அலுவலருக்கு வந்து அது வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து அனுப்பப்படும். நீங்களும் வந்து ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாமே சரியாக இருந்துச்சு அப்படின்னா வட்டார போக்குவரத்து அலுவலர் வந்து வாங்குபவரின் விவரங்கள் வந்து ஒரு விவரங்களுடன் ஒரு புதிய வாகன பதிவு சான்றிதழ் வந்து உங்களுக்கு வந்து வழங்குவாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ஆர்சிலேன்னு எல்லாத்துலேயும் வந்து பேர் வந்து உங்களுக்கு மாறி வந்துடும். இது வந்து ஒரு ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு சிரமம் இருந்துச்சுன்னா நம்ம மேற் சொன்ன அந்த ஆவணங்கள்லாம் நீங்கள் தயார் செய்து ஆர்டிஓ ஆஃபீஸில் நேரடியாகவும் வந்து உங்கள் வாகனத்தினுடைய அந்த பதிவு பெயர் எல்லாமே வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். நன்றி.